அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஏழு மணி இருபத்தி இரண்டு நிமிடத்திற்கு பிறகு இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்கள். அதாவது பஞ்சமி திதியானது காலையில் ஏழு இருபத்தி ரெண்டுக்கு பிறகு தான் ஆரம்பமாகுது. எனக்கு உடனடியாக இவ்வளவு தொகை தேவை, எனக்கு தேவையான பணம், நான் கொடுத்த பணம் எனக்கு திருப்பி வரணும், நான் ஏமாந்த பொருள் எனக்கு திருப்பி வரணும், அல்லது நான் நகை ஏமாந்துட்டேன் அது எனக்கு திருப்பி வரணும், எது உங்களுக்கு வரணுமோ, உங்களை எந்த பொருள் வந்தடையணுமோ அதற்காக இந்த பஞ்சமி நாளில், நவராத்திரியில் வரக்கூடிய பஞ்சமி நாளில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு வார்த்தை உங்களுக்கு எப்போ நேரம் கிடைச்சாலும் சரி, எந்த இடத்துல நீங்கள் இருந்தாலும் சரி, அங்கே இருந்துக்கிட்டே சொல்லுங்கள். அந்த ஒரு வரி உங்களுக்கு நான் உச்சரித்தும் காட்டுறேன். இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்குறது, எனக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து மெசேஜ் வரல, அதாவது மந்திரம் வரல அப்படிங்கிறீங்க. ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்பி வைக்கிறேன். ஆனால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் மோர் பட்டனை அழுத்துனீங்கன்னா கண்டிப்பாக கீழே மந்திரம் இருக்கும். பார்த்தே சொல்லுங்கள், பார்க்காம சொல்லணும்லாம் கிடையாது, பார்த்தே சொல்லுங்கள், இருக்கிற இடத்துல இருந்து சொல்லுங்கள். இத்தனை முறை தான் அப்படிங்கிற கவுண்ட் கிடையாது. ஆனால் நம்பிக்கை மிக மிக அவசியம். ஏன்னா நவக்கிரகத்தோட அருளையும் பஞ்சபூதத்தின் அருளையும் பிரபஞ்சத்தின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு ஒருவரி மந்திரம் இது. இந்த மந்திரத்தை மனதார நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் தேவைகள் நிச்சயமாக பூர்த்தியாகும். நான் தான் சொன்னேன், அது பணம் மட்டும் அல்லங்க, என்ன தேவைகள் இருந்தாலும் அது உங்களுக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளையும் சூழ்நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நான் நிறைய பகுதியில் சொல்லிகிட்டு இருக்கிறேன். நம்மளுக்கு இவங்களுடைய அருள்லாம் நம்ம நினைக்கிறோம், வழிபாடு செய்கிறோம், பூஜை செய்கிறோம், கரெக்டாக மந்திரம் சொல்கிறோம், கோயிலுக்கு போகிறோம், தெய்வ வழிபாடு ஒரு சிலர் கரெக்டாக சாமி வழிபாடு எல்லாமே கரெக்டாக செய்வாங்க. ஆனால் மற்ற விஷயங்களை நம்ப மாட்டாங்க. நவக்கிரகங்கள், பஞ்சபூதங்கள், அடுத்தது பார்த்திங்கன்னா பிரபஞ்சம். இந்த சக்தி நமக்கு முழுமையாக கிடைச்சாதான் பண விஷயமாகட்டும், கர்ம வினையின் பாதிப்பு குறையிறதாகட்டும், நம்ம தேவைகள் பூர்த்தி ஆகிறதாகட்டும், இதெல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். நீங்கள் தெய்வ வழிபாடு செய்யும்போது இந்த மற்ற விஷயங்களையும் நினைத்துட்டு செய்யுங்க, அவ்வளோதான். இப்போ நீங்கள் சொல்ல வேண்டிய அந்த ஒரு வரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் க்ரீம் காலாத்ரியாயை நமக. இந்த மந்திரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கால சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் உங்கள் தேவைகளை நிச்சயமாக பூர்த்தி கொடுக்கும். காலத்தையே வந்து உங்ககிட்ட ஒப்படைக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்குது. அந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய எதிர்காலமும் நல்லாயிருக்கும், நிகழ்காலமும் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இப்போ நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமியாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.